எல்லா புகழும் ஏக இறைவன் அல்லாஹ் தாலா ஒருவனுக்கே. நான் உங்களுக்கு இஸ்லாமத்தை பற்றி அதிகமாக சொல்லித்தர விரும்பவில்லை. ஏனால் என்னை விட அதிகமாக இஸ்லாத்தை தெரிந்தவர்கள் நீங்கள். எனவே அது மட்டுமல்லாமல் அருமையான சகோதரி ஒரு முறை கூட இஸ்லாத்தை நமக்கு ஞாபகப்படுத்தியிருக்கிறார்கள். எனவே என்னை கவர்ந்த இஸ்லாம் என்ற தலைப்பில் நான் சிறிது பேச உள்ளேன். இது என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு பெரிய மாற்றம். நான் அதனை உங்களிடம் சமர்ப்பிக்க ஆசைப்படுகிறேன். என்னவென்றால், நான் ஒரு கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவள். தற்போது ஒரு 4 மாத காலமாக தான் நான் இஸ்லாத்தை ஏற்று அல்லாஹ் தாலா ஏக இறைவன் ஒருவனே என்பதை உணர்ந்து என்னோட வாழ்க்கையிலே நான் பல மாற்றங்களை கண்டிருக்கிறேன். எனவே அதையும் உங்களுக்கு நான் கூற ஆசைப்படுகிறேன். நான் எவ்வாறு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன் என்றால், கடந்த 4 மாதங்களாக என்னை கொண்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்காக என்னுடைய திருமணத்திற்கு மதம் ஒரு தடையாக இருந்தது. எனவே என்னை இப்போ திருமணம் செய்து கொண்டிருக்கிற திரு சர்ஜுன் மினான் அவர்கள் என்னை கொண்டு தாவாசன்று காயல்பட்டினம் தாவாசன்றில் கொண்டு என்னை இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்காக என்னை கொண்டு அங்கு விட்டார்கள். ஆனால் எனக்கும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு விருப்பம் இல்லை. ஆனாலும் என்னுடைய நிக்காஹிற்கு மதம் ஒரு தடையாக இருந்ததால் நான் அந்த இடத்தில் சென்று இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை. அங்க போன முதல் மாதம் எனக்கு அதிக ஈடுபாடு இல்லை இஸ்லாத்துடன். திருக்குரான் ஓத சொன்னாலும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாம அப்படி ஒரு இதுவாகவே இருந்துட்டு இருந்தேன். எனவே ஆனாலும் அங்குள்ள மேலதிகாரி அதை நடத்தி வந்தவர்கள் என்னை ஊக்குவித்தார்கள். இல்லை, நீ நரகத்திற்குள்ள வழியில் சென்று கொண்டிருக்கிறாய், நீ இறைவனுக்கு இணை வைத்துக் கொண்டிருக்கிறாய் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்று எனக்கு அறிவுரை கூறினார்கள். இருந்தாலும் நான் அதை ஏற்றுக்கொள்ளாமல் அதனை எதிர்த்து அவர்களிடம் வாக்குவாதம் பண்ணி கொண்டிருந்தேன். அந்த மேலதிகாரி என்னிடம் ஒரு கேள்வி கேட்டார். என்னவென்றால், எங்கேயாவது நீ வணங்குகிற இயேசு கிறிஸ்து, அதாவது அல்லாஹு தாலாவால் அனுப்பப்பட்ட ஈசா நபி அவர்கள் எங்கேயாவது நீ பின்பற்றுகிற பைபிளில் நான் தான் கடவுள், என்னை வணங்குங்கள் என்று எங்கேயாவது ஒரு இடத்தில் கூறப்பட்டிருந்தது என்றால் நானும் உன் மதத்துக்கே மாறிவிடுகிறேன் என்று என்னிடம் சவால் விட்டார். நானும் அதை ஏற்றுக்கொண்டு அங்கு இருந்த ஒரு மாத காலமாவே பைபிளை புரட்ட ஆரம்பித்தேன். பைபிள் எங்கேயும் கூட ஒரு இடத்தில் கூட ஈசா நபி நான் தான் கடவுள், என்னை வணங்குங்கள் என்று கூறவே இல்லை. இது எனக்கு பெரிய அதிர்ச்சியை உண்டாக்கிற்று. நான் இத்தனை வருடங்களாக எத்தனை நாள் முழங்காலிட்டு அழுது ஜெபம் பண்ணியிருப்பேன், இவரிடம் என்னவெல்லாம் நான் கேட்டிருப்பேன், என்னுடைய தாய் தந்தையர்கள் இதைதானே எனக்கு காட்டி கொடுத்தார்கள் என்று நான் மிகவும் வேதனைப்பட்டேன். ஆனாலும் ஒத்துக்கொள்ளவில்லை இஸ்லாம் தான் உண்மையான மார்க்கம் என்று. என்னுடைய மார்க்கத்தில் நான் பிடிவாதமாக இருந்தேன். அது மட்டுமல்லாமல் ஷைத்தான் என்னை மிகவும் வழிகெடுத்து விட்டான். அங்குள்ள பிள்ளைகளை நான் மாற்ற வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு கூட அந்த இடத்தில் இருந்தேன். ஒரு மாதம் காலம் சென்றது. இனி இந்த இஸ்லாத்தில் என்னதான் இருக்கிறது, என்பதை நான் அறிந்து கொள்ள மிக ஆர்வமாக இருந்ததால் மறுபடியும் பைபிளை புரட்ட ஆரம்பித்தேன். புரட்ட ஆரம்பித்த பொழுது இயேசு கிறிஸ்து, அதாவது பண்டைய காலங்களிலே பஸ்கா பண்டிகை என்று உண்டு. அங்கு கள்ளர்களை சிலுவையில் அறைவார்களாம். அப்பொழுது இயேசு, அதாவது ஈசா நபியை கள்ளன் என்று கருதி சிலுவையில் அறைவதற்காக அங்கு ஏற்பாடு செய்திருந்தார்கள். சிலுவையை அறைவதற்கு முன்பாக அவர் கெத்செமனே என்னும் ஒரு தோட்டத்திலே போய் முகங்குப்புற விழுந்து அழுது ஜெபம் பண்ணினார் என்று ஒரு வாக்கியத்தை நான் பார்த்தேன். அதில் பார்த்தவுடன் என் மனம் பயம், நான் தோத்து போய்விடுவேனோ என்ற பயம் எனக்குள் அதிகமாயிற்று. ஏனென்றால் அதில் அவர் முகங்குப்புற விழுந்து, அதாவது நம்முடைய இஸ்லாத்தில் சுஜூது செய்து அவர் யாரிடமோ துவா கேட்டிருக்கிறார் என்பது அதில் வர. அவர் இறைவன் என்றால், இயேசு கிறிஸ்து தான் உண்மையான இறைவன் என்றிருந்தால் அவர் ஏன் சுஜூது செய்திருக்க, பிறரை ஏன் வணங்கியிருக்க வேண்டும், அவர் ஏன் துவா கேட்டிருக்க வேண்டும், அவர் ஏன் உயிர் பிரியறதுக்கு பயந்து இருக்க வேண்டும், என்னுடைய எண்ணங்கள் யோசிக்க ஆரம்பித்தது. உடனே நானும் விட்டுவிட்டு மறுபடியுமாய் படிக்க தொடங்கின போது அதில் மறுபடியுமாய் சிலுவையில் அறைந்து விட்டார்களாம். அறைந்து விட்டவுடன் இனி இவர் இந்த இயேசு கிறிஸ்து யாரிடம் இவர் துவா கேட்டார், யாருக்கு சுஜூது செய்தார் என்பதை நான் தெரிய ஆசைப்பட்டேன். அது தெரிந்தால்தான் அல்லாஹு தாலா உண்மையான இறைவன் யார் என்று எனக்கு தெரியும் என்பதை நான் உணர்ந்து மறுபடியுமாய் அடுத்த அதிகாரத்தை பார்க்கும்போது அதில் இருக்கிறது, இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டவுடன் அவர் ஏலி ஏலி லாமா சபக்தான். இது ஒரு கிரேக்க மொழி. இதன் தமிழாக்கம் என்னவென்றால், பிதாவே பிதாவே ஏன் இவன் என்னை கைவிட்டீர், பிதாவே இவர்கள் தாங்கள் செய்கிறது என்னவென்று அறியார்கள் என்று இந்த வசனம். இதை நான் சிறு வயதிலிருந்தே படித்திருக்கிறேன். ஆனாலும் இதன் அர்த்தங்கள் புரியாமல் பெற்றோர்கள் பாஸ்டர்கள்லாம் சொன்னதை கேட்டு அப்படி வளர்ந்ததுனால என்னுடைய அர்த்தங்கள் எனக்கு புரியவில்லை. அன்று உணர்ந்தேன், அப்போ இயேசு கிறிஸ்துவிற்கு மேல் இன்னொருத்தர் இருக்கிறார், பிதா, அரபியில் அல்லாஹ், அல்லாஹு தாலா ஒருவனே ஏக இறைவன் என்பதை நான் புரிந்து கொண்டேன். புரிந்தவுடன் அல்லாஹு தாலா இறைவன் என்றவுடன் நான் அங்கு உள்ள மேலதிகாரிடம் சொன்னேன், அல்லாஹு தாலா தான் ஏக இறைவன் என்பதை நான் ஒத்துக்கொள்கிறேன் என்று. ஆனாலும் உடனே பைபிளை புறம்பே தள்ளி வைத்தேன். இனி அல்லாஹு தாலா தான் இறைவன் என்று தெரிந்து போனது. இனி அவனால் இறக்கப்பட்ட திருக்குரானை சற்று ஆராய்ந்து பார்ப்போம், அப்பொழுதுதான் நமக்கு உண்மையான மதம் என்னவென்று தெரியும் என்று நான் ஆசைப்பட்டேன். உடனே திருக்குரானையும் நான் எடுத்து புரட்டும் போது எனக்கு கிடைத்த வசனம் என்ன தெரியுமா? அத்தியாயம் 112 3வது வசனம், லம் எலிது வலம் யுலது, அதாவது அவர் பெறவும் இல்லை யாராலும் பெறப்படவும் இல்லை என்று. அவர் பெறவும் இல்லை யாராலும் பெறப்படவும் இல்லை என்றால் இயேசு கிறிஸ்து, அதாவது ஈசா நபி மரியம் அவர்கள் வயிற்றில் பிறந்திருக்கிறார். அப்பொழுதுதான் நான் உண்மையாக உறுதியுற்றேன் அல்லாஹு தாலா ஒருவனே இறைவன் என்று. எனவே நான் அல்லாஹு தாலாவை மிகவும் நேசிக்க ஆரம்பித்தேன்.
அடுத்தபடியாக அவனுக்கு ஒரு நல்ல அடியானாக இருக்க வேண்டும் என்று கூட ஆசைப்பட்டு அங்குள்ளவர்கள் எல்லாரிடமும் சொன்னேன், நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு இன்னும் நான் அறிய வேண்டியது பல விஷயங்கள் இருக்கிறது, எனவே நீங்கள் எனக்கு கற்றுக் கொடுங்கள் என்று. பல நாட்கள் இப்படி 2 மாதங்கள் 3 மாதங்கள் போக போக நானும் திருக்குரானை ஓதுவதற்கு ஒரு ஆர்வம் கொண்டு ஓத ஆரம்பித்துக் கொண்டிருந்தேன். அதன் பிறகு இயேசு கிறிஸ்து இல்லை என்று தெரிந்தவுடன் இதற்கு பிறகு இந்த ஏக இறைவன் எல்லா மதத்தினருக்கும் அல்லாஹ் தாலா ஒவ்வொரு தூதரையும் அனுப்பியிருக்கிறார். ஆனால் அந்த மதத்தவர்கள் அந்த தூதரையே இறைவனாக வணங்கி இருக்கிறார்கள். நான் கூட அதை தான் வணங்கியிருக்கோம். இன்று நம்ம இஸ்லாத்தில் பெரும் பாவங்களிலே பெரிய பாவமான இணை வைப்பது, அதாவது நான் இவ்வளவு நாளும் ஒரு முஸ்லிக்காக வாழ்ந்து வந்திருக்கிறேன் என்பது எனக்கு தெரிய வந்தது. உடனே நான் எத்தனை தௌபா செய்தாலும் இதனை நிகராக்க முடியாது என்று என் மனதில் எண்ணினேன். உடனே அடுத்தபடியாக அடுத்த கட்டமாக இந்த ஏக இறைவன் என்று எந்த மதம் சொல்கிறது என்று நான் பார்த்தேன். ஏக இறைவன் ஒருவனே என்று சொல்கிற குல்ஹு அல்லாஹு அஹத் என்று சொல்கிற ஒரே மதம் இஸ்லாம் என்று நான் உணர்ந்தேன். என்னை இந்த வாக்கியத்தில் தான் கவர்ந்தது இஸ்லாம். இதனை நான் உணர்ந்து கொண்டு உடனடியாக இஸ்லாத்தை தழுவினேன். இஸ்லாத்தின் சட்டத்திட்டங்கள் எல்லாவற்றையும் உடனடியாக படிக்க ஆரம்பித்தேன். எனக்கு மிகவும் ஆர்வமாய் இருந்தது அதனை படிக்க. அல்லாஹ் தாலா எவ்வளவு அழகா எனக்கு நாடி இருக்கிறான் பாருங்கள். நான் வந்த வழி தவறு, நான் இஸ்லாத்திற்கு வந்த வழி தவறு. ஆனால் நான் வந்து சேர்ந்திருக்கிற இடமோ ஒரு சொர்க்கத்துக்குரிய இடம். எனக்கு இன்று அதை நினைத்தாலே பெருமையாக இருக்கிறது. நான் வந்த வழி மிகவும் தவறான வழி, ஆனால் எனக்கு கிடைத்திருக்கிறதோ ஒரு சொர்க்கத்தின் வாசல். சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்பதை எனக்கு கற்பித்துக் கொடுக்கிற ஒரு நல்ல ஒரு வழியிலே என்னை கொண்டு சேர்த்திருக்கிறார்கள். எல்லா புகழும் அல்லாஹுக்கே. அது மட்டுமில்லாமல் அடுத்ததாக தொழுதேன். ஆனால் 5 நேரமும் சரியான முழு மனதோடு தொழுதாத ஒரு விஷயத்தில் இருந்தேன். தொழுகிறதுக்கு ஆர்வம் தான், ஆனாலும் என்னால் தொழ முடியவில்லை. உடனே தொழுகை எனக்கு உன்னை ஞாபகப்படுத்தியது. நான் திருக்குரானை வாசித்துக் கொண்டிருக்கும் போது நான் 5 நேரமும் தொழுவதற்கு இரண்டே இரண்டு காரணங்கள் தான். ஒன்று ஈமான், இன்னொன்று என்ன தெரியுமா? திருக்குரானில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது, ஃபஹல்ஃப மின் பக்திஹ ஹல்ஃபுன் அல்லாஹு ஸலாத்த வத்தஃபவு ஷஹவாத்தி ஃபஸௌஃப யல்கௌன கய்யன். ஆனால் இவர்களுக்கு பின் சந்ததியினர் இவர்களுடைய இடத்திற்கு வந்தார்கள், அவர்கள் தொழுகையை வீணாக்கினார்கள், இச்சைகளை பின்பற்றினார்கள், மறுமையில் அவர்கள் நரகத்தின் கேட்டை சந்திப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு பின் வந்த சந்ததியினர் என்றால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், தாவூத் அலைஹிஸ்ஸலாம், இவர்களுக்கெல்லாம் பின் வந்த சந்ததியினராகிய நாம் இன்று வழிகேட்டில் இருக்கிறோமாம், தொழுகையை வீணாக்குகிறோம், இச்சைகளை பின்பற்றுகிறோம், மறுமையிலே நாம் நரகத்தையே சந்திப்போம் என்று அல்லாஹ் தாலா தெளிவாக கூறிவிட்டான். எனக்கு அது மிகவும் பயத்தை உண்டாக்கியது. எனவே நான் 5 நேரமும் சரியாக முழு மனதோடு தொழுவதற்கு காரணம் பயம். இன்று நாம் மனிதர்களுக்கு பயப்படுகின்றோம். சிறு குழந்தைகளிலிருந்து பெரியவர்கள் வரைக்கும். குழந்தைகள் என்றால் பெற்றோர்களுக்கு பயப்படுகிறார்கள், பயப்பட வேண்டியதுதான், இருந்தாலும் பயப்படுகிறார்கள். ஸ்கூலில் டீச்சர்ஸ்க்கு பயப்படுகிறார்கள், புருஷன் கணவன் மனைவிக்கிடையே அவர்கள் பயந்து கொள்கிறார்கள், பக்கத்து வீட்டில் உள்ளவர்களுக்கு கூட நாம் பயப்படுகிறோம். ஆனால் இவர் அனைத்தையும் படைத்த அல்லாஹு தாலாவுக்கு நாம் பயப்படுகிறதில்லை. ஒருவன் 5 நேரம் தொழவில்லை, அவன் பாவம் செய்கிறான், பாவம் நிறைந்த வாழ்க்கையில் தான் இருக்கிறான் என்றால் அதற்கு ஒரே காரணம் என்ன தெரியுமா? அல்லாஹு தாலாவின் மீது நமக்கு பயம் இல்லாமல் போனதினால். ஷைத்தானுக்கு பயப்படுகிறோம், ஆனால் நம்மளை இவ்வளவு தூரம் படைத்து இந்த இடத்திலே உட்கார வைத்து இதை கேட்க வைத்த அல்லாஹு தாலாவுக்கு நாம் பயப்பட மாட்டேங்கிறோம். பயந்தால் அல்லாஹு தாலாவுக்கு பயந்து விட்டாலே நாம் 5 நேரமும் தொழுவோம், நல்ல அமல்களை செய்வோம், வட்டி வாங்க மாட்டோம், விபச்சாரம் செய்ய மாட்டோம், பொய் பேச மாட்டோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் பகையை உண்டாக்கிக்கிட மாட்டோம். இதுல நான் என்னுடைய படிப்பினை என்னவென்றால், நான் இந்த பயத்தினாலும் ஈமானாலும் நான் தொழுக ஆரம்பித்தேன். கடைசியாக என்னவென்றால் நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன். முழுமையாக ஏற்றுக்கொண்ட பிறகு என்னுடைய உறவினர்கள், குடும்பத்தினர்கள் என்னை ஒதுக்க ஆரம்பித்தனர்கள். பல இழப்புகள், பல எதிர்ப்புகள். என்னுடைய வீட்டில் நான் மதர்சாவில் ஓதி முடிந்து வந்தவுடன் கூட பர்தா போடுகிறதற்கு எங்களுடைய தெருவில் அனுமதி இல்லை. நீ அங்க போய் எப்படி வேணாலும் இரு, ஆனால் இந்த இடத்தில் உனக்கு அனுமதி இல்லை என்று கூறி என்னை துன்புறுத்தினர்கள் உண்டு, அநேகர் உண்டு. ஆனாலும் நான் இஸ்லாத்தை விடவும் இல்லை, அல்லாஹு தாலாவின் மீது கொண்ட ஈமானையும் விடவில்லை. அது மட்டுமல்லாமல் நான் ஒவ்வொரு நாளும் அழுது, அல்ல என்னை படைத்த அல்லாஹு தாலா இறைவனே, நான் உன்னை நம்பி வந்து விட்டேன், நான் யாருக்காகவும் இனி விடுவதாக இல்லை. என்னுடைய வாழ்க்கை இவ்வளவு நாளும் பாவமான வாழ்க்கையாக தான் இருந்தது, நான் இப்பொழுது கஷ்டப்படுகிறேன், நீ என்னை சோதிக்கிறாய், இந்த சோதனையில் எனக்கு ஒரு சந்தோஷத்தை தர வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் தஹஜ்ஜத் தொழுகையில் எழும்பி நான் துவா கேட்ட நாட்கள் உண்டு. அதை நான் நம்பிக்கை கொண்டு இருந்ததாலே அல்லாஹ் தாலா எனக்கு திருமறையில் கூறப்பட்டிருக்கிறது போல, இன்னல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத்தி உலாயிக ஹைரும் பரிய ஜஸாவுஹும் இன்த ரப்பிஹிம் ஜன்னாத்து அத்னின் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹாரு ஹாலிதீன ஃபீஹா அபதன் ரலியல்லாஹு அன்ஹு வ ரது அன்ஹு தாலிக லிமன் ஹஷிய ரப்பா. அதாவது நன்மை செய்தவர்கள், நன்மை நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்பவர்களுக்கு சொர்க்கம் சொர்க்க சோலையாகும். அவர்களை நான் புரிந்து கொள்வேன், அவர்கள் என்னை பொருந்திக் கொள்வார்கள். அதை போல நான் நம்பிக்கையா இருந்ததால், அவன் மீது கொண்ட ஈமானால், அவன் என்னுடைய துவாக்களை கேட்டு நான் அவனையே, உறவுகளை மனிதர்களை நம்பாமல் அவன் ஒருவனையே நம்பினதால் ஜனவரி 11ஆம் தேதி இதே லாய விளக்கு ஜமாத்தில், லாயன் ஜமாத்தில் வைத்து எனக்கு நிக்காஹ் நடைபெற்றது.
ஊர் மக்கள் எல்லாரும் அனைவரும் வருகை தந்திருந்தீர்கள். எனக்கு மிகவும் சந்தோஷமா இருந்தது. நான் நினைத்து கூட பார்க்கவில்லை. நான் இஸ்லாத்தை ஏற்ற பிறகு என்னுடைய வாழ்க்கையே முடிந்து போனதோ என்று நான் நினைத்திருந்தேன். ஆனால் எனக்கு அல்லாஹு தாலா இன்று நல்லதொரு குடும்பத்தையும் நல்லதொரு ஊர் மக்களையும் எனக்கு தந்திருக்கிறான். நான் அல்லாஹு தாலாக்கு இன்னும் நன்றி உள்ளவளாக நான் காணப்படுகிறேன். எனவே நான் வந்து என்னுடைய நான் இன்னும் இந்த இடத்திற்கு வந்து உங்கள் முன்னால் பேசுவதற்கு எனக்கு அல்லாஹ் நாடியிருக்கிறான் என்றால் நான் அது பெருமைக்குரிய விஷயம். இன்னும் நான் இஸ்லாத்தை அதிகமாக அறிந்து கொள்ள ஆர்வமாயிருக்கிறேன். எனக்கு உறுதுணையாக இருக்கிற என்னுடைய மாமனார் மாமியார் அவர்கள் மற்றும் அவர்கள் குடும்பத்தினருக்கும் எங்கள் ஊர் மக்கள் அனைவருக்கும் ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். இன்னும் நான் இஸ்லாத்தை அதிகமாக தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். நீங்கள் அதற்கு உதவி புரியுமாறு நான் வேண்டிக் கொள்கிறேன். அது மட்டுமல்லாமல் நாம் ஒரு முஸ்லீமாக இருந்து முதல் அல்லாஹ் தாலா யார் என்பதை நம் திருக்குரானை புரட்டி பாருங்கள். அப்பொழுது அவன் மீது பயம் வரும், அவன் மீது நம்பிக்கை வரும். அவனை நாம் தொழுவோம், பாவ செயல்களை விட்டு விலகுவோம் என்று கூறி முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.